நைஜீரியா ஆப்பிரிக்க தொல் பழங்குடிகளின் வசிப்பிடமாக திகழும் நாடு. வரலாற்று காலம் தொட்டு அங்கே பழங்குடி குழுக்களின் ராஜ்யங்களே இருந்து வந்தன. 1861இல் பிரிட்டிஷாரின் கட்டுப்பாட்டுக்குள் சென்ற நைஜீரியா 1914இல் அவர்களின் காலனியாக அறிவிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியிலிருந்துதான் அங்கே ஒரு நவீன அரசுக்கான கட்டுமானங்கள் உருவாகின. 1960இல் பிரிட்டிஷாரிடமிருந்து நைஜீரியா விடுதலை பெற்றது. விடுதலை பெற்ற சில காலத்திலேயே ஜனநாயகம், இராணுவ சர்வாதிகாரம் என வாழ்ந்து வந்த பழங்குடிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தன. தொடர்ந்து உள்நாட்டு யுத்தம் அங்கே நிலவியது. நைஜீரியாவுக்கு விடுதலை கொடுப்பதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னர் 1958இல் பிரிட்டிஷார் தங்களின் ராயல் டச் ஷெல் நிறுவனத்திற்கு நைஜீரியாவின் ஓகோனி பகுதியில் கச்சா எண்ணெய் எடுக்கும் உரிமத்தை வழங்கினார்கள். ராயல் டச் நிறுவனம் எண்ணெய் கிணறுகளை அமைக்கும் சமயத்தில் ஓகோனி மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியது. இந்த எண்ணெய் கிணறுகள், சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் இவற்றை சார்ந்த பிற தொழிற்சாலைகளின் பயனாக இந்த பகுதியே ஆப்பிரிக்காவின் சொர்க்கமாக மாறும் என்றார்கள். ஷெல் நிறுவனத்தினர் ஓகோனி பகுதியில் 100 எண்ணெய் கிணறுகளை அமைத்தார்கள். தங்களின் தொழில்களை விரிவுபடுத்தினார்கள். நைஜீரிய அரசின் மிக முக்கிய வருவாய் எண்ணெயிலிருந்து வருவதால் ஆட்சியாளர்கள் இந்த நிறுவனங்களுக்கு மிகவும் உறுதுணையாகவே இருந்தார்கள். உலகின் மிகப்பெரிய நிறுவனங்கள் 1990இல் உலகமயத்துக்கு பிறகு மூன்றாம் உலக நாடுகளை நோக்கி ஏன் படையெடுத்தனவோ அதே காரணத்துக்காகத்தான் 1958இலேயே ராயல் டச் ஷெல் நிறுவனம் நைஜீரியாவுக்கு படையெடுத்தது. சின்னஞ்சிறிய அல்லது வறுமையில் வாழும் அந்த பகுதி மக்களுக்கு ஏதோ செய்கிறோம் என்று சொல்லி ஊழலும் நாடுகளும் தொழில் தொடங்கும் போது எந்தவித தொழில் விதிமுறையும் சூழல் நடைமுறைகளையும் தொழிலாளர் சட்டங்களையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. பல நாடுகளில் உரிய வரி கூட கட்ட வேண்டியதில்லை. ஆட்சியாளர்களுக்கு மறைமுகமாக கப்பம் கட்டினால் போதுமானது. உலகின் பெரிய கார் தொழிற்சாலைகள் இந்தியா நோக்கி வந்ததற்கும் ஆடை நிறுவனங்கள் வங்கதேசம் நோக்கி சென்றதற்கும் உங்களுக்கு காரணம் புரிந்திருக்கும். கச்சா எண்ணெயை துரப்பணம் செய்து அவற்றை சுத்திகரிப்பு நிலையங்கள் நோக்கி குழாய்களில் கொண்டு செல்ல வேண்டும். தூரப்பணம் செய்யும் இடத்தில் வெளியேறும் வாய்ப்புகளை அங்கேயே, அதாவது வாயுக்களை அங்கேயே உயரமான போக்கிகளின் வழியே எரிப்பார்கள். இதில் அதிகபட்சமான வாயுக்களை எரித்தால் அந்த நிலப்பகுதியின் தட்ப வெப்பம் அதிகரித்துவிடும். அதே போல இங்கிருந்து எண்ணெயை எடுத்து செல்லும் குழாய்களை கச்சிதமாக பராமரிக்க வேண்டும். ஆனால் ஷெல் நிறுவனம் தங்களின் எண்ணெய் கிணறுகள் தொடங்கி தொழிற்சாலைகள் வரை எவ்வித பாதுகாப்பும் நடைமுறையும் பின்பற்றாததால் எண்ணெய் கசிவு நாளுக்கு நாள் அதிகரித்தது. ஓகோனி பகுதியின் ஒட்டுமொத்த சூழலையும் அது கடுமையாக மாசுபடுத்தியது. ஓகோனியின் பாசன பகுதி முழுவதும் அழியத் தொடங்கியது. ஆறுகள், வயல்கள், நிலம் என எங்கும் எண்ணெய் படலம் மிதந்தது. நீங்கள் ஒரு கை மண்ணை அள்ளினீர்கள் என்றால் உங்கள் கைகளில் எண்ணெய் வழியும். குடி தண்ணீருக்கே மக்கள் மைல் கணக்கில் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது.
விவசாயத்தை நம்பியிருந்த மக்கள் நடுத்தெருவுக்கு வந்தனர். மக்களின் பொருளாதார நடவடிக்கைகள் முற்றிலும் சிதைந்தன. இந்த பகுதியின் நிலையை அறிந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் த ட்ரில்லிங் ஃபீல்ட்ஸ் என்கிற ஆவணப்படத்தை ஒரு முறை பாருங்கள். இந்த ஆவணப்படத்தில் கவிஞர் கென் சாரோ விவா ஓகோனி எப்படியெல்லாம் அழிவுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது என்பதை விவரிக்கிறார். செடிகள், மரங்கள், வனவிலங்குகள் என எல்லாம் நிர்மூலமாகிவிட்டன. துரப்பணம் செய்யும் பெரும் சத்தத்தில் இந்த பகுதி மக்கள் கேட்கும் திறனை இழந்துவிட்டார்கள். சுவாச கோளாறு உள்ளிட்ட உடல் பிரச்சனைகளால் குற்றுயிரும் கொலையுயிருமாக நடைபிணமாக அலைகிறார்கள் மக்கள் என்பதை பதபதைக்கு அவர் விவரிக்கிறார். 1960கள் முதலே இங்கே மழை பெய்தால் அது அமில மழைதான். மழை வந்தால் மக்களின் கைவசம் இருக்கும் நீரும் கூட விஷமாக மாறும். ஷெல் நிறுவனம் தனது அறிக்கை ஒன்றில் 1982 முதல் 1992 வரையிலான காலகட்டத்தில் 27 வெவ்வேறு நிகழ்வுகளின் மூலம் 60 லட்சம் லிட்டர் எண்ணெய் கசிவுகள் ஏற்பட்டிருப்பதாக ஒப்புக்கொண்டது. கவிஞர் கென் சாரோ விவா தொடர்ந்து இயற்கை குறித்த நுட்பமான கவிதைகளை எழுதியபடியே போராட்டங்களை முன்னெடுத்தார். தனது அரசாங்கத்துக்கு எப்படியாவது எண்ணெய் கசிவின் ஆபத்துகளை உணர்த்திவிட கடுமையாக முயன்றார். அரசு நினைத்தால்தான் ஷெல் நிறுவனத்தை இந்த சூழலில் சீர்கேடுகளுக்கு பொறுப்பேற்க செய்ய முடியும், மக்களுக்கு இழப்பீடுகளை பொருத்த இயல்பும் பெற்றுத்தர இயலும் என்று நம்பினார். 1993இல் அவர் நிறுவிய the Movement of Survival of Ogoni People MOSOP தனது முதல் ஓகோனி பேரணியை திட்டமிட்டது. 3 லட்சம் பேருடன் இந்த போராட்டம் வன்முறைகள் ஏதுமில்லாமல் மிக அமைதியான முறையில் நடைபெற்றது. இந்த பேரணியால் ஓகோனி மக்களின் பிரச்சினை முதன்முறையாக வெளி உலகை எட்டியது. இதையடுத்து இரண்டாவதாக 10,000 பேருடன் நடந்த போராட்டத்தில் இராணுவம் துப்பாக்கி சூட்டை நடத்தியதில் 4 பேர் இறந்தனர், பலர் படுகாயமடைந்தனர். அரசும் இராணுவமும் காவல்துறையும் ஷெல் நிறுவனம் வீசும் எலும்பு துண்டுகளாகவே இந்த அராஜகங்களை நிகழ்த்துகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமானது. 1993இல் கென் சாரோ விவா 4 முறை கைது செய்யப்பட்டார். அவரது கடவுச்சீட்டு முடக்கப்பட்டது. தேச துரோகம், அரசுக்கு எதிராக கவிதைகள் பிரசுரித்தது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக அவர் 31 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் சிறையிலிருந்து வெளியே வந்ததும் மக்களை அணி திரட்டுவதில் மிகவும் தீவிரமானார். ஷெல் நிறுவனம் தொடர்ந்து ஆயுதம் ஏந்திய குழுக்களை நியமித்து எளிய மக்கள் மீது வன்முறை ஏவியதில் ஓகோனி மக்கள் நூற்றுக்கணக்கில் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கானவர்கள் தங்கள் வீடுகளை, உடைமைகளை இழந்து நிர்கதியானார்கள். ஆபரேஷன் 494 என்கிற நடவடிக்கை அரசு தொடங்கியது. மக்களை பார்க்கும் இடமெல்லாம் இராணுவமும் அடியாட்களின் குழுக்களும் குறிவைத்து தாக்கினார்கள். ஓகோனி பகுதியை வெளி உலகத்திலிருந்து முற்றிலும் துண்டித்தார்கள். 1994இல் கென் சாரோ விவா மீண்டும் கைது செய்யப்பட்டார். அவர் சிறையில் இருந்தபடியே ஓகோனி மக்களின் நிலை குறித்து எழுதி கொண்டே இருந்தார். 8 மாதங்கள் கடுங்காவலில் அவரது உடல்நலம் நலிவுற்று இதய பிரச்சனை ஏற்பட்டது. ஷெல் நிறுவனத்தின் அடியாள் போல் இயங்கிய நைஜீரிய அரசு அவர் மீது விதவிதமான வழக்குகளை போட்டது. ஒரு போராட்டத்தில் 4 பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த இறப்புக்கும் வன்முறைகளுக்கும் மொசப் அமைப்புதான் காரணம் என அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மிகவும் துரிதமாக நடத்தப்பட்ட இந்த கொலை வழக்கில் 9 பேருக்கு மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்டு தூக்கு தண்டனை நிறைவேற்ற அதிரடியாக ஏற்பாடு செய்தார்கள்.
கென் சாரோ விவாதான் அன்று முதல் நபராக தூக்கில் எடுக்கப்பட்டார். கடவுளே என் உயிரை எடுத்துக்கொள், ஆனால் இந்த போராட்டம் தொடரட்டும் என்று அவர் முழக்கம் எழுப்பபடியே உயிரிழந்தார். ஓகோனி 9 என்று அழைக்கப்படும் இந்த அவசர கதியிலான தூக்கு தண்டனை உலக அளவில் பெரும் கண்டனங்களுக்கு உள்ளானது. நைஜீரியாவை கண்டித்து ஐநாவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காமன்வெல்த்திலிருந்து நைஜீரியா 3 ஆண்டுகளுக்கு நீக்கப்பட்டது. பல நாடுகள் தங்களின் தூதர்களை திரும்பவும் அழைத்துக் கொண்டன. நைஜீரியா இராணுவ ஆட்சியிலிருந்து ஜனநாயகம் நோக்கி திரும்ப வேண்டும் என சர்வதேச அழுத்தங்களும் உள்ளூர் போராட்டங்களும் ஒரே நேரத்தில் நடைபெற்றன. ஷெல் நிறுவனத்துக்கு எதிராக பல நாடுகளில் வழக்கு தொடுக்கப்பட்டது. ஷெல் நிறுவனத்தின் அலட்சியம் அம்பலமானது. ஷெல் நிறுவனத்துக்கு பெரும் அபராதங்கள் விதிக்கப்பட்டன. இந்த தீர்ப்புகள் வெளிவருவதற்கு முன்னரே உலகின் பல நாடுகளில் கடுமையான சீர்கேடுகளை ஷெல் நிறுவனம் செய்து முடித்திருந்தது. வளர்ச்சியும் சர்வாதிகாரம் கைகூக்கும் இடங்களிலெல்லாம் மக்களின் குரல் வளைகள் நசுக்கப்படுவதும் சமூகத்தில் ஒரு சுடுகாட்டு அமைதியை ஆட்சியாளர்கள் கொண்டு வர முயல்வதும் ஒரு சூத்திரமாக மாறி வருகிறது. ஆனால் வரலாறு நெடுகிலும் எளிய மக்கள் எல்லா அடக்குமுறை சூத்திரங்களுக்கும் தங்கள் போராட்டங்களால் விடை அடைந்திருக்கிறார் என்பது காலம் நமக்கு தரும் நம்பிக்கையான செய்தி. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இதே போன்ற பல போராட்டங்களை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம் அண்ட் ஹிஸ்ட்ரி பற்றி சொல்ல போகிறோம். மறக்காமல் நம்ம history junction சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.